கொண்டாடலாம் விடுங்க.
வாங்க வாங்க சரி.
ம்.
என்னையே கட் பண்ண விட்டுருவாரு பாரு.
ஆ
அப்படிதான் பண்ணுவாரு அவரு. அங்க பாத்தியா, என்னையே கட் பண்ணி வச்சுருவாரு பாரு.
ஆ சரி, பாட்டு பாடுங்க.
Happy birthday.
இருங்க.
போடுங்க.
Welcome to Ave Maria channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சர்ச்சிலிருந்து நம்ம வீட்டை பிளஸ்ஸிங் பண்ணுறதுக்காக ஃபாதருங்க வர போகிறாங்க. ஃபாதரை கூப்பிட்றதுக்கு தான் நானும் எங்கள் ஒய்ஃபு ரெடியாகிட்டு இப்போ ரெடியாக இருக்கிறோம். கூப்பிட போயின்னு இருக்கிறோம். ஃபாதருங்க வந்து நம்ம வீட்டை பிளஸ்ஸிங் பண்ணுறது, அவங்க ப்ரேயர் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு முக்கியமான நிகழ்ச்சி வீட்டில் நடக்க போகுது. அதை பற்றி தான் சுருக்கமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ நம்ம சர்ச்சுக்கு வந்தாச்சு. சர்ச்சிலேருந்து வந்துட்டு குரு இல்லம் ஆஃபீஸ்க்கு நடந்து போயின்னு இருக்கிறோம். ஃபாதர்கள்லாம் அங்கே தான் இருப்பாங்க. இங்கே பாருங்க, இது தான் குரு இல்லம் ஆஃபீஸ்க்கு வந்தாச்சு. உள்ளே போகிறோம். ஒய்ஃப் நின்றுக்கிறாங்க. ஃபாதர் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்னதுனால ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ண சொன்னாங்க. அதனால் வந்து நானும் எங்கள் ஒய்ஃபு உட்காந்து வெயிட் பண்ணின்னு இருக்கிறோம். இப்போ ஃபாதர் வந்தார். பார்த்தீங்களா, வெளியே வராரு. வெளியே வந்தோடனே பார்த்துட்டு பாருங்கள், என் கூட நடந்து வந்துன்னுக்கிறாரு. நடந்து வந்தப்பறம் அப்புறம் பார்க்கிங்கில் வண்டி இருந்துச்சு. ஃபாதரை அவங்க நிற்க வச்சுட்டு போய் பார்க்கிங்கில் வண்டி எடுத்து வந்துட்டு அவர் வண்டியில் உட்கார வச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே உட்காந்து சந்தோஷமாக எப்படி பாருங்கள், நம்ம குடும்பத்தில் ஒருத்தராக உட்காந்து சந்தோஷமாக உட்காந்து பேசினுக்கிறாரு. அவர் பேசினுக்கும் போது வீட்டுக்குள்ளே நம்ம குட்டி குட்டீஸ்லாம், அப்புறம் பவ்யான்ற பக்கத்து வீட்டு இப்போ பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க அவங்களாம் எல்லாம் வந்திருந்தாங்க. எல்லாம் ஜாலியாக எங்கள் உள்ளே உட்காந்துனுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து சின்ன பசங்கள்லாம் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவருக்கு நாங்கள் கொடுத்த ஸ்நாக்ஸ் எல்லாம் பசங்களுக்கும் ஒன்று ஒன்றா எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதுனால எடுத்து கொடுத்து பசங்களுக்கும் கொடுத்து அவரும் சாப்பிட்டுக்கிட்டு
ஐயோ, இது நான் பண்றதும் இல்ல மோனா. நீங்க வேற ஏதோ சாப்பிடாதீங்க.
உங்களுக்கு தெரியாது என்னை பத்தி.
சந்தோஷமாக இருந்தார்.
நான் வந்து சின்ன வயசுல இருந்து ஜாஸ்தி பேக்கரி ஐட்டம் சாப்பிடுவேன். ஆ?
அப்ப இப்ப ஏன் சாப்பிட மாட்டேன்றீங்க? ஐயோ, அப்ப நீ கவர்ல குடுத்துட்டு போனா.
இல்ல இல்ல அப்படி இல்ல.
ம், ம்.
எல்லாரும் யாருன்னா வந்து பிரதர்ஸ்ங்க இல்ல யாருன்னா பசி இருக்குன்னா என் ரூம்ல வந்து கபோர்டு ஓபன் பண்ணி சாப்பிட்டு சரி போயிட்டே இருப்பாங்க. என்ன பண்ணுவாங்க, இது வந்து செம்மேரி பியர், இது பேக்கரியா
ஃபாதர், நான் கூட அப்படித்தான் ஃபாதர். எங்க டாடி ஹோட்டலுக்கு தான் ஜாஸ்தி இல்ல.
அந்த மாதிரி.
கேக் வேணுமா பப்ஸ் வேணுமா சீக்கிரம் டிசைட் பண்ணிடு.
இது இது
இந்த மகம் இந்த இந்த கொரோனா வந்து இங்க யாரும் போன் பண்ண நான் சாப்பிடணுமா
சாப்பிடுங்க நீங்க. அவங்க சாப்பிடுங்க. இப்ப இப்ப சாப்பிடுறது வேற, இப்ப சாப்பிடுங்க.
ஃபாதர்? நான் சாப்பிட்டா முடிஞ்சிச்சு, எல்லாம் ரேஸ் ஆயிடும்.
சரி நான் குடும்ப பேக் பண்ணிடுறேன் குடு.
இல்ல இல்ல.
தாரும் அம்மா, உலகாளும் தாயே, அருள் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன், சுமை தீரும் அம்மா.
முடமான மகனை நடமாட வைத்தார். கடல் மீது தவித்த கப்பலை காத்தார். வாங்க நீங்க ரெண்டு பேரும் வைக்கும் போது எல்லாம் மாசில்லா கன்னியை வாழ்க வாழ்கன்ட்டு இருக்குல்ல, அந்த பாட்டு பாடலாம். மாசில்லா கன்னியே
கன்னியே மாதாவே உன்னை நேசரில்லாதவர்
நேசரில்லாதவர் நேசரே ஆவாய்.
வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.
வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. மூதாதை தாயாசை முற்பவர் மாற்றார், ஆதி இல்லாதோரின் பாதை நீ பெற்றாய்.
வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.
வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. தாயே நீ நானதால் தவறித்தேனே, நேசம் வைத்தாழ்வது நின் கடனாமே.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
God bless you. God bless you. மாதா உங்க வீட்டை நல்லபடியா ஆசீர்வதித்து உங்களையும் ஆசீர்வதிப்பார்.
இல்ல, நானு
பயமா இருக்குமா எனக்கு?
நீ போய் இப்போ பண்ணு, போ போ, ஃபாதர் ஐடியா
நீ போ.
அப்போ நான் கிரீடம் எடுத்து
ஏன்னா கிராஸ்
போ.
வைக்கணும்.
இருக்குது, ஸ்கிரீன் ரொம்ப இப்படி
இந்தாங்க.
நீங்களே போடுங்க பாருங்க.
போடணுமா நினைச்சு
நான் அதான் வச்சு
இல்ல இல்ல, விடுங்க விடுங்க, அப்படியே விடுங்க.
எடுக்கக்கூடாது.
விடுங்க.
பாட்டு பாடுங்கடி ஒண்ணு.
உங்களுக்கு தெரிஞ்ச மாதா பாட்டு பாடுங்க.
பாடுமோனா பாடு பாடுமா.
இல்ல என்ன பாட்டு?
Precious Spirit பாடு.
ஆ பாடு.
Precious Spirit, come. Holy Spirit, come. Come into me now to touch and need. My heart burn with love, with love for my Lord. Let thy mighty power flow and set me free. Oh, let my heart burn with love, with love for my Lord. Let thy mighty power flow And said, let me cling to thy precious love. Prepare me for that day, that great and glorious day.
கொண்டாடலாம் விடுங்க.
வாங்க வாங்க, சரி
ம்.
என்னையே கட் பண்ண விட்டுருவாரு பாரு.
ஆ
அப்படிதான் பண்ணுவாரு அவரு. அங்க பாத்தியா, என்னையே கட் பண்ணி வச்சுருவாரு பாரு.
ஆ சரி, பாட்டு பாடுங்க.
Happy birthday to you.
இருங்க.
Happy birthday to you.
போடுங்க.
Happy birthday to dear Appadada.
Anna
Happy birthday to you. May God bless you. May God bless you. May God bless you, dear Appadada.
Anna
Happy birthday to you.
ஆ வாங்கிக்கோ.
ஆமா,
நம்மலாம் இன்னைக்கு அதிர்ஷ்டம் பண்ணிக்கிறோம். சொன்னோம்.
Say thank you. Thank you father சொல்லணும்.
வா ஜேமோ, நீ வாங்கி. நான் உனக்கு ஒரு வீடியோல கூட நீ இல்ல.
இருட்டு இருட்டு விடு.
நான் எடுக்கிறேன், வா. இங்க வா, இங்க வா. நீ போய் வாங்கிக்கோ.
இருட்டு விடு.
பரவாயில்ல போ.
இல்ல இல்ல பரவாயில்ல, இல்ல இல்ல
இல்ல இல்ல, கட் பண்ணிக்கலாம்.
அவங்க வந்து உங்க போட்டோ வரணும்னு எதிர்பார்த்தீங்களா?
அது எதுவுமே ஒழுங்கா சாப்பிட மாட்டாங்க.
ம், வேணாம் வேணாம்.
அம்மா தண்ணி கை கழுவு.
கோல்டு
ஜேமோ கட் பண்ணி அப்படியே டாடிக்கு அது வை.
பாத்திரம்
இல்லைன்னா எதுவுமே இருந்திருக்காது. அப்புறமா ஏன் இப்படி சாப்பிட்டு போயிட்டாரு?
ஆ இல்ல இல்ல,
இல்ல, முந்தா நேத்து ஒரு கஷ்டப்பட்டு பாத்திரம்.
அங்க பிளேட் வச்சுக்கிற ஜேமோ, பிளேட்
அம்மா அம்மா
இங்க வச்சுக்கோ.
ஆ அங்க அங்க வச்சுக்கிற பாரு.
மரியா, ஒரு இதுல தண்ணி கொண்டாந்து கூட. ஒரு கிணத்துல எடுத்துன்னு வாடா.
அம்மா அம்மா போம்மா,
அதை எடுத்துன்னு வராங்க.
உட்காருங்க உட்காருங்க போங்க.
உட்காந்து.